இப்போ சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அதான் சின்ன வயசுலேருந்து கஷ்டம்.
உங்கள் பேர்?
என் பேர் கமலா.
உங்கள் வயசு என்னம்மா ஆகுது?
வயசா எண்பத்தஞ்சு.
ஆ ஆ இப்பயும் பூக்கடைலாம் வச்சுருக்கீங்க, இவ்வளோ தூரம் எப்படி உழைக்கணும்னு உங்களுக்கு தோணுது?
எண்பத்தஞ்சு. எல்லாம் உழைச்சி முன்னேறணுன்னு தான் தோணுது.
எத்தனை வயசுலம்மா ஆரம்பிச்சிங்க?
நான்ல நான் இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஆரம்பிச்சேன் பூக்கடை.
ஆ இப்போ ஃபேமிலி எல்லாரையும் பார்த்துக்கிறீங்க.
எல்லாரும் இதே தான் வேலை.
உடம்புக்கு கை கால் வலிலாம் இல்லை, ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க.
நல்லா
பெண்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்றேன், நம்மளை போல் உழைக்கணுன்னு தான் நம்ம.
உழைச்சா என்னைக்கா இருந்தாலும் வெற்றி இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. சரிம்மா, எல்லாருக்கும் வந்து நல்லா சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லாம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
ஆ நீங்கள் சொல்லுங்கள், எல்லோரும் நல்லா இருங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
சரிங்கம்மா. இப்போ எண்பத்தஞ்சு வயசில் கூட இந்த பாட்டியம்மா வந்து பூக்கடை வச்சு இந்த அளவுக்கு ரன் பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து கலெக்டர் நகரில் இருக்குது. இது
கலெக்டர் நகரில் இல்லை, டிஹெச் பிஎடி பள்ளிக்கூடம்.
டிஏவி ப ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இந்த வயசுலேயும் இவங்களோட கான்ஃபிடென்ட்டு பெரிய லெவலு. இவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா.